ராஜபாளையத்தில் மாணவர்களின் ஆதார் அட்டையை அப்டேட் செய்ய மைய ஊழியர்களுடன் பெற்றோர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் வட்டாட்சியர் அலுவலகம், தபால் அலுவலகம் மற்றும் நகராட்சி அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்து வயது பூர்த்தி அடைந்த மாணவ மாணவிகளுக்கு ஆதார் அட்டை அப்டேட் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. பள்ளிகளில் இரண்டு நாட்களுக்குள் மாணவர்களுக்கான ஆதார் அட்டை அப்டேட் செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு சேவை மையத்திலும் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் தென்காசி சாலையில் உள்ள தனியார் வங்கியில் நாள் ஒன்றுக்கு முப்பது மாணவர்களுக்கு ஆதார் அட்டை அப்டேட் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே கடந்த இரண்டு வாரங்களாக தங்களுக்கும் விடுமுறை எடுத்து மாணவர்களுக்கும் விடுமுறை எடுத்து அரசு அலுவலகங்களில் அலைக்கழிக்கப்பட்ட பெற்றோர்கள் ஆதார் அப்டேட் செய்ய மறுத்த ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் வங்கி அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அரசு அலுவலகங்களில் டோக்கன் வாங்க முடியாத நூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் ஆதார் அட்டை அப்டேட் செய்வதற்காக தங்களது குழந்தைகளுடன் வங்கிக்கு வந்திருந்தனர். நாளை காலை ஒன்பது மணிக்கு மேல் டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டு வரிசைப்படி மாணவர்களின் ஆதார் அப்டேட் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதியை ஏற்றுக்கொண்ட பெற்றோர்கள் கலைந்து சென்றனர்.
பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். பள்ளிக்கூடத்துக்கு.